அர்த்தம் என்ன தெரியும்னா எனக்கே தெரியல, என் பிள்ளை சொல்கிறா பாருங்க. இது வந்து சுண்டு விரல் தான் ஒரு 5 விரலில் கடைசி விரலாம். அதனால கடைசி வரைக்கும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணது தான் அந்த திருமண வாழ்க்கையில் அந்த சுண்டு விரலை பிடிக்கிறதான். இது ஒரு சகோதரிக்கும் பொருந்தும். ஏன்னா ஒரு அக்காவும் தங்கையும் கடைசி வரைக்கும் நாங்கள் ஒற்றுமையாக பிரிய மாட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை போட்டி இருக்கும், ஆனால் பொறாமை இருக்காது. சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக வாழுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்போங்கிறதுக்கு இவாள் ரெண்டு பேரும் இப்போ சத்தியம் பண்ணியிருக்கா. எப்படி நல்லா இருக்குல்ல? கட்டு கிடையாது, சத்தியம் சத்தியம்தான். சத்தியத்தை மீறதுக்கு வந்து வேறு வழியே இல்லை. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தே தீரணும். Thank you. Super super.
Video பார்ப்போம்.